Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், சொல்லவே தேவையில்லை, நாங்கள் வந்துட்டு ரெண்டாவது தடவையாக செகண்ட் பர்த்டே வந்துட்டு கேக் செஞ்சிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குது அவுட்ஃபிட் எல்லாம் எப்படி வந்துருக்குது. சுமார் ஒரு நாள் வேலை ஃபுல்லாக மேக்சிமம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களால் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறோம். என்ன எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தரணும். ஸோ அப்போதான் நாங்கள் வந்துட்டு அடுத்த படிக்கு போகலாம். ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களோட வீடு வழியே பர்த்டே கொண்டாட கேக் வேணும்னு சொன்னால் டிசைன் அனுப்புனா நாங்கள் எங்களால் ஏண்ட அளவு கஷ்டப்பட்டு நல்லபடியாக செஞ்சு தருவோம். என்ன அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை.
ம்
அது மட்டும் இல்லாமல் இதோட கண்டினியூவாக வந்துட்டு நாங்கள் இந்த கேக் எப்படி செய்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பேசிக் கேக்ல இருந்து fondant இருந்து எல்லாமே ஒரு ஒரு படியாக எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக காட்டியிருக்கிறோம். பேசிக்ல இருந்து படிக்கிறார்களுக்கு வந்துட்டு இந்த கேக் செய்கிற எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துட்டு நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் செய்யாட்டியும் இது இன்னொரு ஆளுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. என்ன நீங்கள் ஏதாவது
ம் ம் இந்த கேக் செய்ய விருப்பமானாக்கள் இல்லை வேறு டிசைனில் நீங்கள் செய்ய விருப்பம்னு சொன்னால் எங்களோட கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் தரலாம். ஸோ எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ திரும்ப திரும்ப பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா எங்களோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
மறக்காம நீங்க வந்துட்டு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இது போன்ற புதுமையான நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட யூடியூப் சேனல்ல வர இருக்குது. அதுக்கு வந்துட்டு உங்களுடைய அதாவது ஃப்ரெண்ட்ஸ் மக்களாகிய உங்களோட ஆதரவு தேவை. அதுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேக் எப்படி இருக்குன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. டவுட் இருக்கிறார்கள் எங்கிட்ட கேளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது தரமாக நாங்கள் கேக் செய்ய போகிறோம். அதுவும் செகண்ட் பர்த்டே கேக் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி நம்ம கேக் செய்ய போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Margarine, flour, sugar, egg, vanilla essence, baking powder. இப்போ நம்ம கேக் செய்யலாம். நம்ம வந்து மார்ஜரினை வந்து நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். ஸோ மெல்ட் ஆகுற தன்மை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நல்லா பீட் பண்ணணும். இப்போ நாங்கள் சுகரை வந்து ஆட் பண்ண போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் வந்து பவுடர் ஆக்கி எடுத்திருக்கிறேன். நீங்கள் எப்படியும் போட்டுக்கொள்ளலாம். நான் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக பவுடர் ஆக்கி எடுத்திருக்கிறேன். ஸோ பீட் பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
முட்டையை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தனி பாத்திரத்தில் நம்ம உடைச்சி நல்லதாக கெட்டதான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம நிறைய எக்கை வந்து உடைச்சி அதுக்குள்ளே ஒரு கூடாத முட்டை போனால் அவ்வளோ வேஸ்ட் ஆயிடும். ஸோ அதால் தனித்தனியாக ஒரு ஒரு முட்டையை நம்ம நல்லதாக கெட்டு போனதான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ எல்லா முட்டையும் நம்ம நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பீட்டரால் மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பீட்டர் இதோடைய எக்கை வந்து அடிச்சிருப்பேன், பீட் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் மார்ஜரின் இருக்குது, ஏன் இப்படி இருக்குதுன்னு யோசிக்க வேணாம். ஸோ நம்ம கேக் தானே செய்ய போகிறோம். ஸோ பீட் பண்ணுறதுல அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்ததாக வந்து வெனிலா எசன்ஸ் தான் நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஏன் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி பேசிக்காகவே கேக் செய்கிறவங்களுக்கு அது தெரியும். இது ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோம்னு சொன்னால் முட்டையில மணம் வந்து குறைவாக்குறதுக்காக தான் இந்த ஃப்ளேவர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டோம். இதை இப்போ நல்லா பீட் பண்ணுவோம். எவ்வளோக்கு நம்ம பீட் பண்ணுறோமோ அவ்வளோ உங்களுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும் கேக். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? மாஜரிமும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பீட் பண்ண போகிறோம். முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பீட் பண்ணுவோம்.
நாங்கள் சொன்னது போல மீதி உள்ள முட்டையும் நாங்கள் ஊற்றுறோம். ஊற்றிட்டு வடியாக ஸ்பூனால் வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு கிண்டி விடுங்க. ஏன்னு சொன்னால் பீட்டரை போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லா இடமும் பறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பெஸ்ட்டுக்கு வந்துட்டு கரண்டியால் வந்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டா ஓகே. அது கரண்டியால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்னென்னு சொன்னால் பீட்டரை போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் பீட்டர் வந்துட்டு எல்லா இடமும் பட்டு ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. அதால் பீட்டர் படாத இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிற கரண்டியை போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேக் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ பீட்டரை போட்டு அடிங்க. ஓகே, இப்போ பீட்டரை அடிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதம் வந்துட்டு நல்லா பீட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பதம் வரும். இதுக்கு பிறகு நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மாவு கொட்டி மிக்ஸ் பண்ணி அவலில் வச்சு எடுத்தால் கேக் ரெடி. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
என்னென்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விஷயமும் வந்துட்டு அது அப்படின்னு சொன்னால் சில சில முக்கியமான விஷயங்களை வந்துட்டு கேக் செய்யக்குள்ள சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களோட மார்க்கெட்டிங் உடையும். ஸோ அதால் வந்துட்டு சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ எங்கட வீடியோ பார்க்குறது மூலம் நீங்கள் வந்துட்டு இப்போ பெஸ்ட்டாக ஸ்டார்டிங்கில் ஒரு ஆசைப்பட்டு கேக் செய்ய போகிறாங்கன்றவங்க வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறதால ஈஸியாக வந்துட்டு கேக் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கும் சில வேளை கேக் செய்யணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ எங்களோட வீடியோ பார்க்குறது மூலம் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனம் இல்லை, உங்களோட சொந்தக்காரர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் வந்துட்டு பிரயோசனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு இதை வந்துட்டு செய்து கொள்ளுவாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வீடியோ போய் சேரணும்னு சொன்னால் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ எப்படி எப்படி செய்கிறன்றதை இதை விட சிம்பிளாக யாரும் காட்டுவாங்களேன்னு சொன்னால் காட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு என்னென்ன போடுறாங்க, எவ்வளோ எவ்வளோ போடுறாங்க எல்லாமே வந்து கிளியராக போட்டிருக்கிறோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தீங்கன்னு சொன்னால் ஸோ நீங்களும் வந்துட்டு இதை கேட்டுக்கொண்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், இப்போ பீட்டர் இருக்கு எங்கிட்ட, பட் நாங்கள் வந்துட்டு ஸ்பூனால் ஃபஸ்ட்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒரு நல்லபடியாக வந்துட்டு எல்லாத்தோடையும் அது மிக்ஸ் ஆகணும். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டு அது பிறகு பீட்டரை அடித்து கொண்டு சொன்னால் நல்ல ஒரு ஒரு தன்மையை கேக்கிட வர தன்மையை அடையும். ஸோ இதை மறக்காம வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. வாங்க வீடியோவை கண்டினியூவாக பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃபினிஷ் ஆகிட்டு இப்போ நம்ம கேக்கை ஊற்றுறதுக்கு முதல் பட்டரை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே கேக் மிக்சிங்கை ஊற்றிட்டு அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்தால் கேக் ரெடி.
ஏன் நான் மார்ஜரின் கூட அப்ளை பண்ணுறேன்னு சொன்னால் கேக் வந்து ஈஸியாக வந்து இது தட்டிலிருந்து கலண்டு வாரத்துக்கு தான் கொஞ்சம் நிறையவே மார்ஜரின் பூசிருக்கிறேன். ஈஸியாக கலண்டு வந்துடும். ஓகே, முடிஞ்சு. இப்போ நம்ம தட்டுற அளவுக்கு ஏற்ற மாதிரி கேக் ஊற்றுவோம். ஷேப் பண்ணி ஷேப் பண்ணி ஊற்றுங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு தட்டு நாங்கள் நிரப்பிட்டோம். ஸோ அடுத்த தட்டு நம்ம நிரப்புவோம். இதை எப்படி சமப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னா, இப்படி அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா சமனாயிரும். கீழே வந்து ஃப்ளட்டா ரவுண்டா பாக்ஸா அப்படி வந்துடும். ஓகேயா? ஸ்பெஷலாக வந்து கொக்கோ கேக் வந்து நான் செய்ய போகிறேன். யாருக்கு கேட்டீங்கன்னு சொன்னால் அது எனக்கு தான். குட்டியாக ஒரு கொண்ட கேக் ஒன்று செஞ்சு எடுக்க போகிறேன். ஓகே, இப்போ நம்ம fondant செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி செய்கிறன்றதையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஜெலட்டினை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுவோம். நான் கீழேயும் சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஈஸியாக மிக்ஸ் ஆகிறதுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக ஜெலட்டினை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு ஜெலட்டின் மிக்ஸ் பண்ணிட்டோம். அதோட வந்துட்டு கிளிசரின் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மூணாவது ஐட்டம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்துட்டு குளுக்கோஸ் சேர்க்க போகிறோம். குளுக்கோஸ் டே சேர்க்குற மாதிரி தான் இருக்கும் போல், ஏன்னா அவ்வளோ திக்காக இருக்கு குளுக்கோஸ். இதான் வந்துட்டு மெயினாக வந்துட்டு என்ன சொல்கிற, ஃபொண்டன் செய்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் இந்த பசத்தன்மமாக கொடுக்க தான் இந்த குளுக்கோஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குளுக்கோஸ், ஜெலட்டின், அது மட்டும் இல்லாமல் கிளீசரினை போட்டு மூணு ஐட்டத்தையும் போட்டு சுடுதண்ணீரும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். ஏன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இது இதான் வந்துட்டு ஃபொண்டன் செய்கிறதுக்கான கம். நம்ம சொல்ல போனால் இப்போ வந்து நம்ம கம் ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ நல்லா இதை பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டு வீடியோ காட்டுங்க, மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கோம் நல்லா. ஸோ இதான் வந்துட்டு கம். இதை வச்சு தான் இப்போ ஃபொண்டன் செய்து செய்ய போகிறோம். இங்கே பாருங்க எப்படி கண்டு பச நார்மாக இருக்குதா. ஸோ இதான் செய்ய போகிறோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு ஐசிங் சுகரை வந்துட்டு கொட்டிட்டோம். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் இதோட சேர்க்கணும். கொல்ல போகிறோம் இப்போ ரெண்டு பேர். இப்போ வந்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச ஜெலட்டின், குளுக்கோஸ், அது மட்டும் இல்லாமல் கிளிசரினை வந்துட்டு இது செய்ய போகிறேன். இருக்கு இதோட சேர்க்கணும். இது எனக்கு கையில் ஒட்டி பிடிச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இங்கே கையில் இப்படி தசமாயிட்டு பசமாயிருக்கி. ஸோ இதை வந்துட்டு நல்லா குளுக்கோஸ் போட்டு பெரட்டி, அதாவது பரோட்டாவுக்கு மாவு பெரட்டுற கதை தான் இது. ஸோ நல்லா வந்துட்டு போட்டு போட்டு பெரட்டி எடுக்கணும். கொஞ்சம் ஓட்டுங்க, இதில் இதில் ஓட்டுங்க, இப்படி நாரில் ஓட்டுங்க. என்ன கையில் எடுக்குமா? ஓகே, இதை கொஞ்சம் பெரட்டி பெரட்டி எடுக்கணும். நல்லா தான் இருக்கு. இந்த ஃபுல்லாக பறக்க ஆமாம் சல்லேட். இதுக்குள்ள ஒரு கிலோ பொண்ணு செய்ய வேண்டிய ஒரு கதை. ஏன் அரை கிலோவுக்கு நாக்கு தள்ளுமாது.
இது இந்த கையிலேருந்து கலர் இல்லையே.
போட்டு மாவு போட்டு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டைப்பு கொண்டு வந்துட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தெரியும் குளுக்கோஸ் வந்துட்டு இன்னும் அரைவாசி இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டு பிணைய வேண்டியிருக்குது. ஸோ நல்லா வந்துட்டு போட்டு பிணையும். ஏன்னா இது எவ்வளோத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் நல்ல ஒரு பொண்டன்ட் கொண்டு வரதுக்கு நல்லா இருக்கும். ஸோ எவ்வளோத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். ஸோ இப்போ கொட்டுன இதை ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நல்லபடியாக படியாக இதோட சேர்த்து சேர்த்து எடுக்கணும். ஆனால் இது பார்க்குறதுக்கு சின்ன வேலை வாங்கிக்கலாம், ஆனால் கேக் செய்கிறதுல வந்துட்டு ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான வேலை இது. ஏன்னா பொண்டன் செய்கிறது எல்லாத்தையும் இப்படி காட்ட மாட்டாங்க. உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் செஞ்சு முடிச்சு சும்மா உருட்டை மட்டும் காட்டுவாங்க. ஸோ இப்படியான விஷயம்லாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா இது வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு ப்ராசஸிங்கான வேலை உண்டு. இது அவ்வளோத்தையும் வடிவ அவ்வளோ குளுக்கோஸையும் இதுக்குள்ளே அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இதுக்குள்ளே போட்டு பிணைஞ்சு எடுக்கணும், அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். சரி, ஸோ ஒரு மாதிரியா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை காட்டணும் பெருசு இங்கே பாருங்க. பொண்டுன்னு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்து எப்படி கொண்டு வந்தீங்கன்னு பாருங்க. ஒரு ரொட்டி மாதிரி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐஸ் அண்ட் சுகர் ஃபைனல் கட்டம். ஸோ இந்த டேபிளில் இருக்கிற அவ்வளோ இதையும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் இவனோட சேர்த்து எடுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க பாருங்க. ஸோ வடி வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சரி. ஸோ என்னென்னு சொன்னால் இப்படி வடியாக பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணணும். ஸோ இனி ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். அது மட்டும் வெயிட் பண்ணி தரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஒரு மாதிரி உருட்டி எடுத்துட்டோம் பொண்டன். ஸோ இதை வளைச்சி கட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு இதில் கலர் வந்துட்டு ப்ளூ ஃபோர் ஐடியா இருக்குது, blue colour. So blue colour போடுறோம். ஸோ பொண்டன்ன்றது சின்ன வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாய்ப்பே வேலை. ஸோ நினைக்கிற மாதிரி இல்லை, கேக் அடிக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ கேக் வாங்குறவங்களுக்கு சம்டைம் யோசிக்கலாம் என்னடா விலை கூட சொல்கிறாங்கன்னு. ஸோ ஃபொண்டன் வந்துட்டு நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ண விஷயம் உண்டு. ஈஸியாக கேக் அடிச்சுட்டு ஐசிங்கும் வந்துட்டு எவ்வளோ மெனக்கெட்ட வேலை இல்லை. ஸோ இது மனுஷன்ட முழு சக்தியையும் வந்துட்டு ஜூஸ் பண்ணி ஸோ இந்த வேலை செய்யணும். ஸோ பார்த்தீங்கன்னா சரி, இனி வந்து நான் கலர் சேர்க்க போகிறோம். வாங்க கலர் எப்படி கலர் சேர்க்குறேன் எப்படி பார்ப்பேனே. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு ஃபொண்டன்ட்டு கலர் சேர்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக, இன்னும் கொஞ்சம். ஓகே ஸ்டாப், பிணைஞ்சிட்டு பார்ப்பேனே. அது ரெண்டுக்கு கலர் சேர்க்கிற வேலை செய்ய போகிறேன். ஃபொண்டன்ட் லைட் கலர்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாய் மாய் விரிச்சு விட்டிங்க பாருங்கள். ஸோ ஒரு மில்லிஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைட் ப்ளூ கலரில் எடுத்திருக்கிறோம் ஃபோன். ஸோ இதெல்லாம் வந்து நீட்டாக்கணும். ஸோ கடைசியில் சேப்பில் நீட்டாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நாங்கள் இதை பொண்ணு செய்துட்டோம். இதோட ரோலரில் வச்சு உருட்டி எடுக்க போகிறோம் பாருங்கள் எப்படின்ட்டு. ஸோ அலேக்கா இப்படி உருட்டி எடுத்துடணும். உருட்டி எடுத்தோம் பாருங்கள். ஸோ இனி வந்துட்டு இதை வச்சு சுவாகான மந்திரம் தாயை போட்டு இது மாற்றி போடுவோன்னே. இப்படி இப்படி வச்சு இப்படியே சேவ் பண்ணி எடுத்தோம்னா சரி, கட் பண்ணி. ஸோ வடிவாக போட்டுட்டோம். இனி கொஞ்சம் சேவ் பண்ணி எடுத்தோம்னா சரி. இப்போ வந்துட்டு நாங்கள் பொண்டன் விரிச்சிட்டோம் பாய் மாதிரி. இப்போ அதை வளைச்சி வடிவாக வெட்டுவோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், அழகாக இந்த வெட்டுற மிஷினை வச்சு வெட்டுவோம்.
இப்போ நம்ம கேக் செய்து முடிச்சிட்டோம். அடுத்தது ஐசிங் போட போகிறோம். ஸோ ஐசிங் எப்படி மேக் பண்ணுறது என்பதை வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஐசிங் செய்யறதுக்கு மாஜரின் எடுத்திருக்கிறேன். ஸோ கட்டியாக இருக்கும் தானே, அதை வந்து நம்ம ஸ்பூன் ஒன்று எடுத்து இப்படி கூலாக்கி எடுத்தோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். அது ஐசிங் சுகர் மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஐசிங் சுகரை மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ டபுள் லேயரில் வந்துட்டு ரெண்டு தட்டில் வந்து கேக் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கையில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஐசிங் சுகர் போட்டு இருக்குது. லைட்டாக ஐசிங் சுகர் அடிச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு ஐசிங் பூசுறதுக்கு கொஞ்சம் நல்ல பொடிமான மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக ஈரப்பதன் ஆக்கிட்டு கொஞ்சம் ஓவர் அடிச்சுதாங்க மேலே கூலாகிடும். ஸோ இப்போ அடிச்சாச்சு. இனி வந்துட்டு நாங்கள் லைட்டாக வந்துட்டு ஃபஸ்ட்டு கலர் போட்டு செய்யணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஐசிங்குக்கு வந்துட்டு ஐசிங் வந்து கலர் சேர்க்க போகிறோம். ஸோ ப்ளூ கலர் சேர்க்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் டார்க் கலராக எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு காணாட்டி இன்னும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்தோம்னா சரி காட்ட முடியும். ஸோ பாருங்க, நல்லா ஒயிட்டாக இருந்தது வந்துட்டு கலராக மாறிக்கொண்டு இருக்குதா. ஸோ இன்னும் கொஞ்சம் கலர் சேர்ப்பேனே, கொஞ்சம் கட்டி கலராக எடுக்கிறதுக்கு, கொஞ்சம் டார்க் எடுக்கிறதுக்கு கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு கலர் இப்போ நேவி ப்ளூ மாதிரி எடுத்திருக்கோம். லைட்டாக எல்லா படத்தையும் ஃபஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுவோம். சைடில் அப்ளை பண்ணுவோம். சும்மா வீடியோ.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
Ranu, bye bye.
Bye bye.